நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம Cuddalore F M, my city my pride. February பதினைந்து வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்க்கலாம். சாக்ரடீஸ் மரண தண்டனை. கிமு முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது ஏதென்ஸ் நகர இளைஞர்களின் மனதை கெடுத்ததற்காகவும் துன்மார்க்கத்திற்காகவும் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நாள் இன்று பிப்ரவரி பதினைந்து. புகாரா முற்றுகை. குவாரசமிய நகரமான புகாரா பனிரெண்டாம் முற்றுகைக்கு பிறகு செங்கிஸ்கானின் மங்கோலிய இராணுவத்தால் கைப்பற்றப்பட்டது. அதன் குடிமக்களில் சுமார் முப்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி முன்னூற்று பதிமூன்று ஆங்குலர் அமைதி லீஜ் கையெழுத்திட்டார். ஆயிரத்தி முன்னூற்று எண்பத்தி ஆறு Duke Philip the Stout Flanders கவுன்சிலை உருவாக்கினார். கொலம்பஸின் பிரபலமான கடிதம். ஆயிரத்தி நானூற்று தொன்னூற்று மூன்றுல கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்காவிற்கான தனது முதல் பயணத்தின் முதல் விவரத்தை அரகோனின் பொருளாளரான தனது புரவலர் லூயிஸ் டி சாண்டாங்கலுக்கு எழுதிய கடிதத்தில் எழுதுகிறார். பின்னர் அவர் அதை வெளியிடுகிறார். ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ஒன்பது பேரரசர் சார்லஸ் டோலிட்டோவில் கார்டினல் போலை பெறுகிறார். ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு டச்சு கடற்கரை பலத்த புயலால் தாக்கப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி மூன்று ரஷ்ய துருப்புகள் போலோட்ஸ்க் லிதுவேனியாவை ஆக்கிரமித்தன. ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஏழு இரண்டாம் பெர்டினாண்டிற்கு பிறகு மூன்றாம் பெர்டினாண்ட் புனித ரோமானிய பேரரசராக நிய நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஏழு மன்னர் இரண்டாம் சார்லஸ் நெதர்லாந்துடன் பிரெஞ்சு எதிர்ப்பு ஒப்பந்தத்தை அறிவித்தார். ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி ஆறு ஜீன் பாப்டிஸ்ட் லல்லியின் ஓபரா ஆர்மைட் பாரிஸில் முதல் காட்சிப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்று பதினான்கு பாரிஸ் பாராளுமன்றம் போப் கிளமெண்ட் லெவன் இன் யூனிஜெனிட்டஸ் ஆணையை ஏற்றுக்கொண்டது. மன்னர் ஜான் ஆட்சியில் போப்பாண்டவரின் கொடுங்கோன்மை. ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஐந்தில் கோலி சிப்பரின் நாடகமான கிங் ஜான் ஆட்சி காலத்தில் பாப்பல் கொடுங்கோன்மை லண்டனில் திரையிடப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று ஆஸ்திரியா, பிரஷியா மற்றும் சாக்சனி ஆகியவை ஹூபர்ட்ஸ்பர்க் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இது பிரெஞ்சு மற்றும் இந்திய போரின் முடிவையும் ஏழு வருட போரின் முடிவையும் குறிக்கிறது. ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கு செயின்ட் லூயிஸ் மிசௌரி பியர் லாக்டேலால் ஒரு பிரெஞ்சு வர்த்தக நிலையமாக நிறுவப்பட்டது. லாக் லாக்லேட்டால் ஒரு பிரெஞ்சு வர்த்தக நிலையமாக நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட முதல் கடுகு பிலடெல்பியாவில் விளம்பரப்படுத்தப்பட்டது. பி எஸ் சிக்ஸ் பதவியேற்பு. ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஐந்து ஏஞ்சலோ பிராச்சி போப் ஆறாம் பயஸாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி எட்டு ரோமை கைப்பற்றிய பிறகு லூயிஸ் அலெக்சாண்ட்ரே பெர்த்தியர் ரோமானிய குடியரசை அறிவித்தார். ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பென்சில்வேனியாவில் முதன் முதலில் அமெரிக்க அச்சிடப்பட்ட வாக்குச்சீட்டுகள் அங்கீகரிக்கப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்று நான்கு நியூ ஜெர்சி அடிமைத்தனத்தை ஒழித்த கடைசி வடக்கு மாநிலமாக மாறியது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து ஹார்மனி சொசைட்டி அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று முப்பது பிரெஞ்சு இயற்கை ஆர்வலர்களான ஜார்ஜஸ் குவியர் மற்றும் எட்டியன் ஜெஃப்ராய் செயின்ட் ஹிலாயர் இடையே விலங்கு அமைப்பு குறித்து பிரபலமான விவாதத்தின் ஆரம்பமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து வில்லியம் பார்சன்ஸ் ரோசியேல் முதலாமவர் அயர்லாந்தின் கவுண்டி ஆஃப் வாலியில் உள்ள பார்சன்ஸ் டவுனில் உள்ள பிற்கோட்டையில் எழுபத்தி இரண்டு அங்குல பிரதிபலிப்பான் தொலைநோக்கியை பயன்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி எட்டு சாரா ராபர்ட்ஸ் பாஸ்டனில் உள்ள வெள்ளையர் பள்ளியில் சேர தடை விதிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று கருப்பின ஒழிப்புவாதிகள் பாஸ்டன் நீதிமன்ற அறைக்குள் படையெடுத்து தப்பியோடிய அடிமையை மீட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு லண்டனில் உள்ள நோய்வாய்க்குட்பட்ட குழந்தைகளுக்கான கிரேட் ஆர்மன் செயின்ட் மருத்துவமனை முதல் நோயாளியை அனுமதித்தது. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்று கலிபோர்னியாவின் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள போர்ட் பாயிண்ட் கட்டி முடிக்கப்பட்டு காவலில் வைக்கப்பட்டது. ஆனால் கோபத்தில் ஒருபோதும் பீரங்கி சுட்டதில்லை. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி இரண்டு டென்னசி போர்ட் டோனல்சன் மீது கிராண்டின் பெரிய தாக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கு ரோட்டர்டாமில் ஏற்பட்ட தீ அருங்காட்சியகம் போய்மன்ஸ் வான் பியூனிங்கனை சேதப்படுத்தியது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு ஜோஹன் ஸ்ட்ராட்ஸின் ப்ளூ டானூப் வால்ஸ் வியன்னாவில் முதல் காட்சிப்படுத்தப்பட்டது. ஜெபர்சன் டேவிஸின் விசாரணை ரத்து செய்யப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதில் ஜெபர்சன் டேவிஸுக்கு எதிரான தேச துரோக குற்றச்சாட்டுகள் கைவிடப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது மினசோட்டாவின் டூலுத் வடக்கு பசிபிக் ரயில்வேக்கான தரைத்தளம் உடைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு பாஸ்டனில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க எல் மரம் வெடித்து சாய்ந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது அமெரிக்க காங்கிரஸ் பெண் வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் பயிற்சி பெற அங்கீகாரம் அளித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு எஸ் எஸ் டுனெட்டின் உறைந்த இறைச்சியின் முதல் சரக்குடன் நியூசிலாந்திலிருந்து பிரிட்டனுக்கு புறப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஒன்று ஏஐகே ஸ்டாக்ஹோமில் உள்ள பைபிள் பைபிளியோ டெக் கேட்டன் எயிட்டில் ஐசடார் பெஹ்ரான் என்பவரால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஐந்து நியூ ஆர்லியன்ஸில் இருபத்தி மூணு சென்டிமீட்டர் பனிப்பொழிவு நிகழ்ந்தது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி எட்டில் யுஎஸ்எஸ் மைனே ஹவானா துறைமுகத்தில் மூழ்கியது. காரணம் தெரியவில்லை. இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மாலுமிகள் அப்போது இறந்தனர். கிம்பர்லி முற்றுகை ஆயிரத்தி தொள்ளாயிரம் போயர் போர். நூத்தி இருபத்தி நாலு நாள் முற்றுகைக்கு பிறகு லெப்டினன்ட் ஜெனரல் ஜான் பிரெஞ்சின் கீழ் பிரிட்டிஷ் துருப்புகளால் கிம்பர்லி முற்றுகை முறியடிக்கப்பட்டது. செசில் ரோட்ஸ் தலைமையிலான கிம்பர்லி பாதுகாப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு ரெண்டு பெர்லின் யூபான் நிலத்தடி ரயில்வே திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மோரிஸ் அண்ட் ரோஸ் மிக்டம் ஆகியோரால் தயாரிக்கப்பட்ட முதல் டெடி பியர் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பிப்ரவரி பதினைந்து. பிப்ரவரி பதினைந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆர்கன்சாஸின் ஹாட் ஸ்பிரிங்ஸில் உள்ள ஓக்லான் பூங்காவில் முதல் முழுமையான குதிரை பந்தய போட்டி நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பிரிட்டிஷ் தொழிலாளர் கட்சி நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு ஷூனர் பிராம் கப்பல் மூலம் இதுவரை இல்லாத அளவுக்கு தெற்கே மிக தொலைவில் எழுபத்தி ஐந்து டிகிரி நாற்பத்தோரு ஸ்பூனர் அட்சரேகையை அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் முதலாவது அவான் கார்ட் கலை நிகழ்ச்சி நியூயார்க் நகரில் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நியூயார்க் யாங்கீஸ் தடகளத்திலிருந்து பிராங்க் ஹோம் ரன் பேக்கரை முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு டாலருக்கு வாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சான் பிரான்சிஸ்கோ பொது நூலகம் சிவிக் மையத்தில் உள்ள பிரதான கிளைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. கிரிகோரி ஜூலியஸ் சீசரை வென்றார். கிரிகோரி ஜூலியஸ் சீசரை வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு எஸ்டோனியா, லாட்வியா மற்றும் லிதுவேனியா ஆகியவை கிரிகோரியன் நாட்காட்டியை ஏற்றுக்கொண்டன. அமெரிக்க இராணுவ கப்பல் அயர்லாந்துக்கு அருகில் ஜெர்மனியால் டார்பிடோ செய்யப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அமெரிக்க படையணி பாரிஸில் ஏற்பாடு செய்கிறது. வானொலி வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்கோனி எசெக்ஸிலிருந்து வழக்கமான ஒலிபரப்பு ஒலிபரப்புகளை தொடங்கினார். கண்டுபிடிப்பாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்றவர் குக்லிமோ குக்லீல்மோ மார்கோனி என்பவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தென்னாப்பிரிக்க இந்திய காங்கிரசின் பிரதிநிதிகள் குழு உள்துறை அமைச்சர் சர் பேட்ரிக் டங்கனை சந்தித்து வகுப்பு பகுதிகள் மசோதா தொடர்பான தங்கள் ஆட்சேபனைகளை விவரிக்கும் ஒரு குறிப்பாணையை அவருக்கு வழங்கிய தினம் பிப்ரவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. Brooks Atkinson theatre two fifty six W நாற்பத்தி ஏழாவது தெரு நியூயார்க்கில் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அமெரிக்காவில் ஒப்பந்த விமான அஞ்சல் சேவை தொடங்கியது. வரலாற்றின் பக்கங்களில் பிப்ரவரி பதினைந்தில் இரண்டாயிரத்தி மூன்று வரலாற்றில் மிகப்பெரிய அமைதி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. உலகெங்கிலும் அறுநூறு நகரங்களில் மூன்று கோடி மக்கள் ஈராக் போருக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். இரண்டாயிரத்தி ஒன்று மனித மரபணுவின் முதல் வரைவு வெளியிடப்பட்டது. மனித மரபணு தொகுதி முழுமையான மனித மரபணு தகவலை கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறுகிறது. இராணுவ மேன்மை இருந்த போதிலும் சோவியத் மற்றும் ஆப்கானிய படைகளால் முஜாஹிதீன் கிளர்ச்சியாளர்களின் எதிர்ப்பை முறியடிப்பதில் வெற்றி பெற முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஐக்கிய ராஜ்யம் மற்றும் அயர்லாந்து தங்கள் நாணயங்களை தசமமாக்கின. மாற்றத்திற்கு முன்பு ஒரு பவுண்டு ஸ்டெர்லிங் இருநூத்தி நாற்பது பென்ஸ் அல்லது இருபது ஷில்லாங்ஸ் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து கனடா அதன் தற்போதைய தேசிய கொடியை மேப்பிள் இலையை காட்டும் வகையில் ஏற்றுக்கொண்டது. இந்த இலை நாட்டின் காடுகளையும் நடுவிலுள்ள வெள்ளைப்பட்டை ஆர்டிக் பனியையும் சிவப்பு நிற கோடுகள் அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களையும் குறிக்கின்றன. இந்த பிப்ரவரி பதினைந்து இன்றைய நாளில் பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு கிரஹாம் கென்னடி, ஆஸ்திரேலிய நடிகர். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி நான்கு எர்னஸ்ட் ஷேக்கில்டன், ஐரிஷ் ஆய்வாளர். ஆயிரத்தி எழுநூற்று பத்து பிரான்சின் லூயிஸ் என்பவர் பிறந்த தினம். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு கலீலியோ கலீலி இத்தாலிய வானியலாளர் மற்றும் இயல்பிய இயற்பியலாளர் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மேட் குரோனிங் அமெரிக்க அனிமேட்டர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தயாரிப்பாளரின் பிறந்த நாள். அடுத்ததாக இந்த நாளில் பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஐந்து சாமுவல் டி பிரான்சிஸ் அமெரிக்க பத்திரிகையாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரிச்சர்ட் பெய்மேன் அமெரிக்க இயற்பியலாளர், நோபல் பரிசு பெற்றவர். Not king கோல் அமெரிக்க பாடகர், பியானோ கலைஞர், தொலைக்காட்சி தொகுப்பாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு எச் ஹெச் அஸ்க்வித் ஆங்கில அரசியல்வாதி, ஐக்கிய ராஜ்யத்தின் பிரதமர். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று கோத்தோல்ட் எஃப்ரைம் லெசிங் ஜெர்மன் எழுத்தாளர் மற்றும் தத்துவ ஞானியாக இருக்கிறார். அவருடைய நினைவு நாள். வரலாற்றின் பக்கங்களில் பிப்ரவரி பதினைந்தில் ஒரு முக்கியமான நாட்களாக அனுசரிக்கப்படுகிறது. சர்வதேச குழந்தை பருவ புற்றுநோய் தினம். குழந்தை பருவ புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர், உயிர் பிழைத்தவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு ஆதரவை வெளிப்படுத்தவும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் பராமரிப்பு மற்றும் சிகிச்சைக்கான சமமான அணுகலின் அவசியத்தை இந்த நாள் நமக்கு உணர்த்துகிறது. கனடாவின் தேசிய கொடி தினம். கனடாவில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கனடாவின் தேசிய கொடி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்போதைய கனடிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் ஆண்டு நிறைவை குறிக்கிறது. கனடியர்கள் தங்கள் தேசிய சின்னத்தை கௌரவிக்கும் வகையில் பல்வேறு நிகழ்வுகள் மற்றும் செயல்பாடுகளுடன் இந்த நாளை இன்று கொண்டாடுகிறார்கள். மீண்டும் மற்றும் ஒரு வரலாற்று பக்கங்களில் நாளை நாம் புரட்டி பார்க்கலாம். நன்றி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம Cuddalore F M, my city my pride.